ஆன்மீக அன்பர்களுக்கு எம்கே தமிழ் சேனல் சார்பா வணக்கம் நண்பர்களே. நமது முந்தைய மற்றும் அடுத்த பிறப்பு பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஆர்வம் நம்மில் பெரும்பாலான மக்களிடையே இருக்கிறது. இது பற்றி அறிய சில வழிகள் நமது தர்ம புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பிறப்பில் ஒருவர் மனித யோனியில் பிறக்க நேர்ந்தால் அடுத்த பிறப்பும் அவர் மனித யோனியில்தான் பிறக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. ஏனென்றால் வாழ்க்கை, மரணம் மற்றும் அடுத்த பிறப்பு ஆகியவை நமது கர்மாக்களின் அடிப்படையில் முடிவு செய்யப்படுகிறது. கருட புராணத்தில் மனிதனின் ஒவ்வொரு கர்மாவிற்கும் ஒரு கணக்கு இருக்கிறது. இது அவரது பாவம், புண்ணியம், நல்லொழுக்கத்தை தீர்மானிப்பது மட்டுமல்லாமல் மரணத்திற்கு பிறகு அடுத்த பிறப்பின் தண்டனை மற்றும் அடுத்த பிறவை பற்றி சொல்கிறது. தவறான காரியங்களை செய்பவர்கள் தங்களை யாருமே பார்க்கவில்லை என்று நினைக்கிறார்கள். இது முற்றும் தவறு. இதன் கடுமையான விளைவுகளை அவர்கள் இந்த பிறவியில் மட்டுமல்ல அடுத்த பிறவியிலும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அடுத்த ஜென்மத்தில் ஒரு மனிதன் என்னவாக பிறப்பான் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஆர்வம் நம்மில் பலருக்கும் இருக்கிறது. கருட புராணத்தில் இது பற்றி என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மொதல் வேலையாக எங்களோட எம்கே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கம்பாஸில் ஜெய் கிருஷ்ணா என்று கம் பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் தினம் தினம் நான் சுவாரஸ்யமான வீடியோக்களை போடணும் அப்படிங்கிற உத்தரத்தை எனக்கு தரும். வாங்க வீடியோக்களை போகலாம். நண்பர்களே, உங்களது கர்மாக்களின் அடிப்படையில் தான் அடுத்த பிறவியில் நீங்கள் மரமாகவோ பூச்சி, பறவை, பாம்பு போன்ற மற்ற ஜீவராசியின் யோனியிலிருந்து நீங்கள் பிறப்பீர்கள். இது பற்றி அறிவதற்கு முன் உண்மையில் மறுஜென்மம் இருக்கிறதா என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, சில குழந்தைகள் பிறக்கும் போதே ஒருவித குறைபாட்டோடு பிறக்கிறது. சில குழந்தைகள் பிறக்கும்போது திருநங்கையாக பிறக்கிறது. ஆனால் விஞ்ஞானத்திடம் இதற்கு சரியான பதிலில்லை. நமது மத நூல்களில் கர்மாதான் இந்த குறைபாட்டிற்கு முக்கிய காரணம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஒரு ஜீவாத்மா கர்மாக்களின் அடிப்படையில் தான் அடுத்த பிறவை எடுக்கிறது. இது போன்ற சூழலில் எப்படி ஒரு வாழ்க்கையை அந்த உயிர் வாழ வேண்டிய சூழல் உருவாகிறது. ஒரு குழந்தை தன் தாயின் கருப்பையில் இருக்கும் வரை தனது முந்தைய பிறப்பு பற்றிய ரகசியங்களை நினைவில் வைத்திருக்கும். அப்போது அந்த சிசுவானது கடவுளிடம் வேண்டிக் கொள்ளும், பகவானே, இந்த பிறவியில் நான் நல்ல கர்மாக்களை மட்டும்தான் செய்வேன், பாவ காரியங்களில் இருந்து நான் விலகி இருப்பேன் என்று அது கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறது. ஆனால் குழந்தையானது தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தவுடன் கடவுளின் மாயையால் அதன் நினைவானது ஆற்றப்படுகிறது. அந்த ஜீவனானது மோகவலையில் சிக்கிக் கொள்கிறது. கருட புராணத்தில் மனிதர்கள் செய்யும் பல வகையான பாவங்கள் பற்றியும் அந்த பாவங்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை பற்றியும் விஷ்ணு பகவான் தெளிவாக விளக்கியிருக்கிறார்.
கருட புராணத்தின்படி அந்நிய பெண்ணோடு உறவு கொள்ளும் ஒரு ஆண் கடுமையான நரகத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். அங்கு அவர் பலவிதமான தொல்லைகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதன் பிறகு வெவ்வேறு யோனிகளில் பிறந்து பல வகையான பிறப்புகளை எடுக்க வேண்டியிருக்கும். அவர் முதலில் ஒரு ஓநாயாக பிறக்கிறார். அதன் பிறகு நாயாக பிறக்கிறார். இறுதியாக கொக்காக பிறவி எடுக்கிறார். இந்த பிறவிகளில் துன்பங்களை அனுபவித்த பிறகு அவர் மறுபடியும் ஒரு மனித யோனியில் பிறக்கிறார். அதுபோல ஒரு பெண்ணோடு வலுக்கட்டாயமாக உறவு வைக்கும் நபர் நரகத்திற்கு போக வேண்டியிருக்கும். அவர் பல யோனிகளில் பிறந்து இறுதியாக அடுத்த பிறவியில் திருநங்கையாக பிறக்கிறார். முன்னோர்களையும் தெய்வங்களையும் திருப்தி செய்யாமல் தன் உயிரை தியாகம் செய்பவன் நூறு ஆண்டுகள் காகத்தின் வயிற்றில் பிறக்க வேண்டியிருக்கும். அதன் பிறகு அவன் சேவலாக மாறி ஒரு மாத காலம் வாழ வேண்டியிருக்கும். இறுதியாக பாம்பின் யோனியில் தன் வாழ்நாளை கழிக்கிறான். கடைசியில் அவனுக்கு மனித யோனி கிடைக்கிறது. இதன் காரணமாக தான் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் போது நாம் காகத்திற்கு உணவு வைக்கிறோம். நண்பர்களே, கருட புராணத்தின் கூற்றுப்படி தன் நண்பனை வஞ்சிக்கும் நபர்கள் கழுதையின் வயிற்றில் பிறக்க வேண்டியிருக்கும். கழுதையின் ஆயுட்காலம் இருபது முதல் முப்பது வரை இருக்கும். நீங்கள் உங்கள் நண்பருக்கு ஒருவேளை சிரமத்தை தந்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். பெற்றோரை காயப்படுத்தும் குழந்தையானது அடுத்த பிறவியில் ஆமையின் வயிற்றில் பிறக்க வேண்டியிருக்கும். ஒரு ஆமையின் ஆயுள் காலம் சராசரியாக இருநூறு முதல் முன்னூறு ஆண்டுகள் வரை இருக்கும். அதாவது இந்த குற்றத்திற்கான தண்டனை மிகவும் நீளமானது. தன் அன்புக்குரிய நபரிடமிருந்து வாங்கிய பணத்தை திருப்பி தராத நபர்கள் அல்லது அவர்களை ஏமாற்றிய நபர்கள் அடுத்த பிறவியில் பூச்சியின் யோனியில் பிறக்க வேண்டியிருக்கும். உங்கள் முந்தைய பிறவியில் ஏதாவது ஒரு நபரின் கௌரவத்தை நசுக்கினால் அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் இதே போன்று ஒரு தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். உதாரணமாக ஒரு எறும்பை எடுத்துக்கொள்ளுங்கள். இது கடினமான உழைப்பாளி, யாருக்கும் எந்த விதமான தீங்கும் செய்யாது. இருப்பினும் கூட மனிதனின் காலடியின் கீழ் வருவதன் மூலமாக அது மரணம் அடைகிறது. கருட புராணத்தின் கூற்றுப்படி தங்கத்தை திருடியவன் அடுத்த பிறவியில் புழுவாகவும், வெள்ளியை திருடியவன் புறாவாகவும், துணிகளை திருடும் ஒருவர் கிளியாகவும் பிறவி எடுக்கிறார். ஆனால் திருட்டை விட குற்றம் இன்னும் பெரிதாக இருந்தால் இதற்கு இன்னும் வேதனையான தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆயுதமேந்தி ஒருவனை கொன்றவன் முதலில் நரக கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதன் பிறகு அவன் கழுதையாக பிறவி எடுப்பான். பின்னர் ஒரு மானாக மாறி அதே ஆயுதத்தால் அவன் கொல்லப்படுவான். இதற்கு பிறகு மீண்டும் மீனாகவும் பின் நாயாகவும் இறுதியாக புலியாகவும் மாறி கடைசியில் மனிதனில் அவன் பிறப்பான். நண்பர்களே, கருட புராணத்தின் கூற்றுப்படி மற்றவர்களுக்கு நல்லது செய்யும் நபர்கள், தர்மத்தை மதிப்பவர்கள், தர்ம நூல்களை படிப்பவர்கள், மற்ற விலங்குகளை நேசிக்கும் நபர்கள், பெற்றோரை மதிக்கும் நபர்கள், குரு சொல்லிக் கொடுத்த பாதையில் வாழும் ஜீவாத்மாக்கள் சொர்க்கத்தின் பாதையில் செல்வார்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தால் லைக் பண்ணுங்க. மறக்காம கீழே கம்பாஸ்ல ஜெய் கிருஷ்ணா என்று கமெண்ட் பண்ணுங்க.